அவர்களும், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு ஆர் எம் கென்னடி அவர்களும், இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்களும், மேலும் ஒன்றிய கழக செயலாளர்களும் வரவிருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களும் இந்த பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். ஒன்றிய செயலாளர் காரன் எல்லாம் ஓரம் கட்டிக்கிறீங்க, அங்கிட்ட இடம் இல்லை நினைக்கிறேன். முன்னாடி நிக்கிற வண்டி எடுக்க சொல்லுங்க, பைக் எடுக்க சொல்லுங்க. எப்ப எப்ப உள்ள நிப்பாட்டாங்கண்ணா அங்கிட்ட அங்கிட்ட ஐயா ஐயா பெரியவர் முடிக்காதீங்க. இந்த பெரிய மாட்டை வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு இருங்கப்பா, அந்த காரை எடுத்துட்டு விட்டா கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமான அருமையண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் பி காம்பியல் அவர்களும், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு ஆர் எம் கண்ணாடி அவர்களும், இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்களும், மேலும் ஒன்றிய கழக செயலாளர்களோடு வரவிருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களும் கொடியை அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறாரா. எங்கப்பா பச்சை கொடி? பச்சை கொடி கொடுத்துட்டீங்களா? எங்க பச்சை கொடி? நல்ல ஆளுங்க.
அண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே, மாடு வந்துருச்சுண்ணே, ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல குடிமாடு ஒரு பெரிய மாடு ஒரு பட்சத்தில் பத்து வண்டியார். முதலாவது காட்டுக்குளம் குண்டாமி அம்பலார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் சாரதிகளே பெரிய பாலம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் குண்டாமி அம்பலம்.
மெதுவாண்ணே
இரண்டாவது தஞ்சை மாவட்டம் கடம்பூர். வேன்மதியா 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 தம்பி முன்னாடி போய் யாரோ பைக் தம்பி பைக் யாரு வேன் வேன் ஏய் பைக் யாரா தம்பி முன்னாடி வந்து பேசிக்கிறாங்க.
மெதுவா போட்டோண்ணே, மெதுவா போட்டோண்ணே.
வேன் வேன் தம்பி வேண்டாம்
அண்ணே குறைச்சுங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா, தஞ்சை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புராணபுரத்தியா, திருமணி பத்தியா, கல்லுப்பட்டியா, சிங்கம்புணரியா, கருத்துப்பட்டியா, கணக்கம்பட்டியா, மாவூரா, பரளியா, முத்தூரா? ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். போப்பா பைக் யாரியா தம்பி போயா தம்பி இந்த பைக் யாரு வந்துருங்க வந்துருங்க. வேத்தட வேத்தட போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஆ சரிண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டி. சார்ந்திலே குறுகிய பாலம், சார்ந்திலே குறுகிய பாலம், குறுகிய வளைவு, குறுகிய பாலம். தம்பி இந்த பைக் யாரு விஜய் வந்துருப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
மெதுவா போட்டோண்ணே, மெதுவா போட்டோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு காட்டுக்குளம் துர்காமி அம்மன் வேண்டுதா. இரண்டாவது வீடு மாடு தஞ்சாவூர், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி, நான்காவதாக கல்லுப்பட்டியா, சிங்கமனாரியா, கணக்கம்பட்டியா, மாவூரா, ஆட்டுக்குளமா, முருகன் குமாரப்பட்டியா, பரளியா, முத்தூர் வாரியங்குடியா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? போடுவா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. சாரதிகளே குறுகிய பாரா.
ஓட்டுங்கண்ணே.
போடு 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 போடு. சாரதிகளே குறுகிய பாரா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. போடு போடு. முன்னாடி போடு, பைக் போடு. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் தேவதாரிணி புதுப்பட்டி காவல்துறை இளையராஜா. முதல் பரிசை பெறுவதற்கு பரளி எஸ் எம் துணையா ராமதி தையல் நாயகியா. முதல் பரிசை பெறுவதற்கு பரளி விராமதி, இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக புலிமலை பட்டியா. கடுமையான பெருமை வேடுங்க. புலிமலை பட்டியா, சிங்க முனாரியா, முத்தூர் வாரியங்குடியா, பரளியா, மாவூரா, கணக்கம்பட்டியா, புரட்டி புதுக்குடியா, புலிமலை பட்டியா, கல்லு பட்டியா, குமாரப்பட்டியா. தம்பி தம்பி பைக்கு கூடிய பைக் முன்னாடி வந்துருங்க.
அண்ணே கொஞ்சம் மெதுவாக போட்டோண்ணே.
கோச்சுக்கிறாங்க. இந்த ரெண்டு பைக் முன்னாடி வந்துருங்க. ரோடு சின்ன ரோடு, பந்தய மாட்டுக்காரரா இருந்தாலும் முன்னாடி வந்துடலாம். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா.
அண்ணே கொஞ்சம் மெதுவாக போட்டோம்.
சிவகங்கை மாவட்ட வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே பத்து வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல்லாகி பரணி எஸ் எம் சுரையா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஆட்டுக்குளத்தை சேர்ந்த குருசாமி அம்மனா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்தியிடம் தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடியா, கல்லுப்பட்டி மகாராஜாவா, புரட்டி புதுக்குடி எஸ் பி பிரபாவா, மாவூர் தேவதாரணியா, கணக்கம்பட்டி சர்க்குருவா, முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதன் நினைவாக மோகன்தாசா, சிங்கம்புணரி எஸ் சி பி முரளியா, தெற்குப்பட்டி திருப்பாண்டி தேவரா.
இடம் கிடச்சா ஓரம் பண்ண பாட்டிக்கங்கண்ணே. ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வேண்மில்லா. வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா.
ஆ எடுங்க எடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
இல்லை எதுவும் போட்டோம் சரி போட்டோம்.
முதலாவதாக பரளி எஸ் எம் சுரேஷ்.
இருங்க இருங்க எடுங்க. போட்டோண்ணே, முன்னாடி போட்டோம்.
லைட்டாக ஆரன் மட்டும் அடிச்சு ஏற்றிக்கிறேன். இல்லைன்னா அவர் பிடிச்சிருவாங்க. கொடுத்து ஏற்றிடுங்க. ஆ கொடுத்து கொஞ்சம் மெதுவாக போட்டோண்ணே. மாறிடுங்கண்ணே, முன்னாடி மாறிடுங்கண்ணே. மாடுண்ணே, மாட்ட மாடு ஏற்றுங்கண்ணே. ஆரன் அடிச்சு ஏற்றிக்கிட்டே இருங்க. மெதுவாண்ணே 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 மெதுவாக போட்டோம்ண்ணே. முன்னாடி எத்தனை வண்டிண்ணே போகுது? சரி ஆ மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
தையல் நாயகி.
அப்படியே மெதுவாக போட்டோம்.
இரண்டாவதாக புலிமலைப்படி தஸ்மியா கார்த்திகேயன்.
தனியாக போட்டோம். போட் மெதுவாண்ணே.
இரண்டு வண்டிகள் தனியாக. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டு போட்டு வேணும் போட்டு ஐயா வேன்காரரே இளவட்ட கம்பெனி கொஞ்சம் போட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா? தம்பி இந்த பைக் யாரியா? போயிருங்க போயிருங்க. புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தம்பி தம்பி பைக் யாரு? கருப்பு வண்டி பைக் நிப்பாட்டிரியா? வரக்கூடாது தம்பி. பைக் ஒன்னே தான் எப்படி செட்டு நிப்பாட்டிரியா? பைக் நிப்பாட்டிரியா? முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி ஒன்னே தான் கருப்பு சட்டை பின்னாடி வர எப்படி செட்டு வண்டி நிப்பாட்டிரியா?
மெதுவா மெதுவாக போட்டோண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம் பரளி எஸ்வன் விராமதி தையல் ஆகி. இரண்டாவதாக புலிமலைப்படி தசிகா கார்த்திகேயன். இரண்டு வண்டிகள் தனியா. தம்பி டே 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 வாடா வாடா. ஒரு ஒரு பைக் அப்புறம் பத்து பைக் ஆகும். வாடா. இல்லாட்டி நீனே ஓட்டி இருக்கலாம்ல. வாடா.
அண்ணே மெதுவாக போட்டோம்ண்ணே.
பத்து வண்டிகளிலே இரண்டு இந்த பைக்குக்காரங்களோட அளவு கொடுக்க முடியல. மாட சொல்றதா உங்களை சொல்றதாடா? போங்கடா. சிவகங்கை மாவட்ட வீரமுத்தப்பட்டி இளைஞர்கள் யாதவ இளைஞர்கள் சார்பாக லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பூசை விழாவை முன்னிட்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்து வண்டிங்க.
லைட்டாக ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே. அப்படியே போட்டோம்.
பச்சைக்குடியா போடுமே அண்ணே டிரைவருடே, பச்சைக்குடி மிர்ச்சா போடுமே. பச்சைக்குடி கண்ணன் அவர்களே, ஓட்டாளி கொல்லங்குடி கண்ணன் அவர்களே.
மெதுவா மெதுவா மெதுவா.
தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி தவிர மாட்டை யாரும் முடிக்காது. தண்ணி கொடுக்காதீங்க, தண்ணி வாங்காதீங்க. ஓட்டாளி உள்ளோட்டி தவிர யாரும் குடிக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. பாத்து காட்டு கையில வச்சிருக்காரு கவனம். ஆயிரம் போயிடும். ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. முதலாவதாக பிறகு இரண்டாவதாக புலிமலைப்பட்டி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. வாட்டர் can கொடுக்காத, வாட்டர் can வாங்காத, பச்சை கொடிக்கல மாடு பிடிக்காத.
அப்படியே மாட்டுங்க.
பச்சைக்குடி கொல்லங்குடி கண்ணா உருட்டுப்பா உருட்டுப்பா வேணும் போட்டுப்பா போயிட்டு இருங்க. தம்பி ஓடி யாராலும் பச்சை கொடியோட விட்டுருங்க மாட்டா. நல்ல வேலையா போச்சியா. பைக்கார யாரு நீ தானா? கடுமை.
போட்டு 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 அனுப்பிச்சு விடுங்க. அண்ணே.
ஆ போயிருங்க போயிருங்க. போட்டோண்ணே, முன்னாடி போட்டோம். சென்டரில் போட்டோம்.
தம்பி
மெதுவாகவே
டேய் தம்பி பைக்கு நிப்பாட்டிடாமா போடுப்பா. புளிமலைப்பட்டி நின்றுட்டேன். டேய் தம்பி வண்டினா உனக்கு பரிசு இல்ல பாத்துக்க. எந்த பைக்கா வரலா தம்பி? மரியாதை சொன்ன கேள, அப்புறம் திட்டுப்பிடிய. டேய் வேணாம் வர நிப்பாட்டி, அப்பதான் சரியா வரும். போடுப்பா தம்பி பைக் நிப்பாட்டிருங்க, யாரும் பைக் வராதியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு. தம்பி பின்னாடி வர பைக்க தம்பி பைக் நிப்பாட்டி இருக்கு. செல்லப்பாண்டி அவன் சாவி கொடுங்க அவனை. ரோடு தான் நிங்கிறீங்களா வேறு நிங்கிறீங்களா? முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமுனைப்படி தசியா கார்த்திகேயன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரளிய யஸ்வந்த் சுரேஷ் சுப்பிரமணி தையல் நாயகி. இரண்டு வண்டிகள் தனியாக. எய்தாப்புல பைக் நீ ஓட்டாளி இருக்கணும். தம்பி பின்னாடி பைக் யாரும் வராதியா. செல்லப்பாண்டி அதை வந்துகிட்டு இருக்கேன் பாரு பைக்க அடிச்சு அவனா வண்டியை உழைச்சு முடியா. சிவகங்கை மாவட்ட வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ லிங்கேஸ்வரர் லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பூசையை முன்னிட்டு யாதவ இளைஞர்கள் சார்பாக ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பயமாட்டு வண்டி பந்தயத்திலே பத்து வண்டிகள். ஒரு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு போட்டு நீங்க பஞ்சாயம் பண்ண வந்து முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன்.
மெதுவாண்ணே.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய யஸ்வந்த் சுரேஷ் சுராமதி தையல் நாயகிய. இரண்டு வண்டிகள் தனியாக.
ஓரமாக நிப்பாட்டிடுமாண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மணிமலைப்படி பூசாரி பூசாரி ஒதுங்கி
பழைய உள்ளாட்டியா
முன்னாடி போறது நல்லா தானே போகுது வரது.
ரெண்டும் ஒரு மாதிரி தான் போகுது. அடித்தாலும் அடிக்கும், அடிக்காட்டியும் இல்லை.
இந்த முத்தூர்கிட்ட ஒரு விளக்கிட்ட ஒரு இறக்கா இருக்கும்.
மெதுவாக போட்டோம்.
முன்னாடி போயிடலாமாண்ணே? ஆ போயிரு.
மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
மெதுவா போட்டோண்ணே.
வேலூர் நாடு புலிமலைப்படி தசியா கார்த்திகேயனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாரதியிலே பாலா.
அண்ணே மெதுவா.
புதுக்கோட்டை மாவட்டம் பரளி எஸ் என் சுரேஷ் விராமதி தையல் நாயகியுடைய மாடு இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கார்த்தியா கணேசனா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தர்சிகா கார்த்திகேயனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி எஸ் என் சுரேஷ் பிராமதி தையல் நாயகிய. இரண்டு வண்டிகள் தனியாக. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. அப்படியே வேணும் உறங்கிட்டு பாருங்க போ. நல்லா லெப்ட் ரைட்டா உறங்கிட்டு பாருங்க. நல்லா படிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க.
பாட்டுங்க அண்ணே, நுப்பாட்டுங்க.
நல்லா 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 பார்த்து பண்ணலாம். ரைட், கொடி வாங்கிருக்க பாரு. கொடி வாங்குற கொடி வாங்கிருக்க பாரு. ஐயா பெரியவரே, மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்ல.
வா நம்ம போனே. அப்போ அப்போ எங்கிட்ட வாங்க.
நம்ம வேலை கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் விடட்டுமே. அங்கிட்டு சேர்த்து வந்து என்ன மாடு மேல வந்து முடியணும். ஏப்பா நம்ம வேலை கொஞ்சம் முன்னாடி போய் நீங்க சாவியை பிடிக்கிட்டு வர வேண்டியதானே? தம்பி தள்ளுங்க, ரோட்டை மறிக்காதே பார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் ஒன்னா வருது. நான்காவது நோட்டிருக்கிற நம்ம முத்தூர் வாணியங்குடி சேர்ந்த ஜெகநாத நினைவாகவா மோகன் பிரதர்சா கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதிய கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி சிங்கம்புணரி எஸ்டிபிஎம் மருது. சிங்கம்.